வச்ச அப்பா அம்மா வேர்வை இந்த படிப்பு, அதுல விளைஞ்சது இந்த மதிப்பு. ஆசையில பெற்றெடுத்து அனுதினம் பாடுபட்டு காலேஜ் அனுப்பி வைக்க காசு இல்ல பெருசு, அவங்க கனவு ரொம்ப பெருசு. தந்தன தந்தன தந்தன்னா தன தந்தன தந்தன தந்தன்னா தந்தன தந்தன தந்தன்னா தன தந்தன தந்தன தந்தன்னா. நன்றி.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நம்ம முந்தைய நிகழ்வுலேயே வந்து நிகழ்வு முடிந்த உடனே ஒரு பங்கேற்பு கலந்துரையாடல், பங்கேற்பாளர்களுடைய கலந்துரையாடல் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆனால் டைம் முடிஞ்சதுனால நம்ம நேராக சாப்பிட போயிட்டோம். இப்போ அதனுடைய நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியாக முந்தைய நிகழ்வு, முந்தைய அமர்வுல ஏதேனும் ஐயங்கள், கருத்துக்கள் இருப்பின் நீங்கள் அதை தொடங்கி வைக்கலாம். அதன் பிறகு இரண்டாவது அமர்வு தொடங்கப்படும். பொதுவான சந்தேகங்கள் கூட கேட்கலாம், அல்லது கருத்துக்கள் சொல்லலாம். வாசகர்களுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. வெளியிலிருந்து நிறைய முனைவர் பட்ட ஆய்வாளர்கள் உள்ள இருக்கிறீங்க, முதுகலை ஆய்வாளர்கள் இருக்கீங்க. அன்னைக்கு இளம் முனைவர் பட்டம் இருந்தது, அதனால ஆய்வாளர்கள் அவங்கள சொன்னோம். இன்னைக்கு வந்து முது இளம் முனைவர் பட்டத்துக்கு பதிலாக வந்து நீங்க ஒரு முதுகலை பட்டத்திலேயே இளம் முனைவர் பட்டம் போல பயின்றுட்டு இருக்கீங்க, ப்ராஜெக்ட் பண்றீங்க. உங்களுக்கு நிறைய ஐயங்கள் வரும். பொதுவான கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம்.
யாராவது கேள்வி கேட்கலன்னா அடுத்த அமர்வு நடக்காதுன்னு.
ஐயா என்ன சொல்றாருன்னா, கேள்வி கேட்கலன்னா அடுத்த அமர்வு இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய பங்கேற்பு முக்கியங்கிறதுனால ஐயா உங்களை உத்வேகப்படுத்தணும்னு அப்படி சொல்றாரு. நிறைய பிஹெச்டி ஸ்காலர்ஸ், எம்ஏ ஸ்காலர்ஸ் இருக்கீங்களா? சும்மா பொதுவான கருத்துக்கள். உங்களை போன்ற மாணவிகள் தானே பேசுனாங்க, உங்களுடைய அக்கா தானே பேசுனாங்க, அண்ணெல்லாம் பேசுனாங்களா, ஐயாலாம் பேசுனாங்களா?
ஆ சரி, நான் இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழே தேன்மொழியே, சிந்தையில் ஊறும் நறுஞ்சுவையே, உயிரை துளைக்கும் இசையல்லோ நீ, உதிரத்தில் ஓடும் உணர்வல்லோ. அன்னை தமிழை போற்றி.
போற்றிடவே இந்த அகிலம் முழுதும் போதாதே. முத்தமிழே உந்தன் முகம் காண என் முழு வாழ்வும் இனித்திடுமே என என் அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கம். தமிழ் முதுகலை மற்றும் ஆய்வுத்துறை, தூய நெஞ்ச கல்லூரி தன்னாட்சி, மேலும் வெளியீட்டகம் பாளையங்கோட்டை. ஒரு நாள் தேசிய கருத்தரங்கம் தமிழவனின் உலக சிந்தனையில் கிளை பரப்பிய ஒரு மரம், தன் வரலாறு தரும் பல்வேறு பொருண்மை தளங்கள் அமர்வு இரண்டு இனிதே தொடங்குகிறது. சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மேடையை அலங்கரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முனைவர் ஆ விக்டர் பாபு ஐயா அவர்கள், செல்வன் சா கௌதம் அவர்கள், முனைவர் இரா அந்தோணிராஜ் ஐயா அவர்கள், செல்வி சா ராஜேஸ்வரி அவர்கள். தன் வரலாறு தரும் அரசியல் செய்திகள் எனும் தலைப்பில் தலைப்புரையாற்ற முனைவர் ஆ விக்டர் பாபு, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் கல்லூரி, கோவிந்தபேரி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டங்களையும் ஆரவாரங்களையும் வெற்று கூப்பாடுகளையும் மட்டுமே கொண்டாடி வரும் இந்த காலகட்டத்தில் கல்வி சூழலில் அறிவு சார்ந்த செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு பாரம்பரியமிக்க இந்த தூய நெஞ்சக கல்லூரியில் பேச கிடைத்த வாய்ப்புக்கு மிக்க மகிழ்கிறேன். எனக்கு ஆசானாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து பேச வைத்து அழகு பார்க்கும் என் பேராசான் சிவசு ஐயாவுக்கும் பேராசிரியர் நண்பர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது மதிய வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை துவங்குகின்றேன். தன் வரலாறு என்பது தன் வரலாறாக மட்டுமின்றி தமிழக வரலாறாக, இலக்கிய வரலாறாக, படைப்பாளிகளின் வரலாறாக, சிறு பெரு தமிழவன் வார்த்தையில் சொல்வென்றால் நடு பத்திரிகைகள் வரலாறாக, கட்சிகள் வரலாறாக, விமர்சன வரலாறாக, மேலை இலக்கிய விமர்சன வரலாறாக என்று அனைத்து கூறுகளும் கலந்த ஒரு குட்டி தகவல் களஞ்சியமாக இந்த உலக சிந்தனையில் கிளை பரப்பும் ஒரு மரம் என்கின்ற இந்த தன் வரலாற்று நூல் காணப்படுகிறது.
அரசியல் என்பதற்கு அதனுடைய அதன் பயன்பாடு எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கேற்றபடி பொருள் மாறிக்கொண்டே இருக்கும். அரசு அரசாட்சி செய்வது என்பதை தாண்டி அரசியல் செய்கிறார்கள், டிபார்ட்மெண்ட்ல அரசியல் பண்றாங்க, அங்க அரசியல்ங்கிறது வேற அர்த்தம், ஆட்சி புரியுறாங்கன்னு அர்த்தம் இல்லை. இப்ப இந்த அரசியல் என்கின்ற வார்த்தைக்கு பல்வேறு அர்த்தங்கள் இருக்கிறது. நான் எதுல இருந்து தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இவருடைய முதல் சாப்டர்ல ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்றார். இரண்டு முதல், அது என்ன மாதிரி முதல் அப்படின்னா, இவருடைய தொகுதி வந்து பத்மநாபுரம் தொகுதி அப்படின்னு கேட்கிறேன். அந்த பத்மநாபுரம் தொகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக இப்போது மத்திய அரசாக இருக்கின்ற பிஜேபி எம்எல்ஏ வெற்றி பெறுகிறார். அவர் அங்க பேரெல்லாம் கொடுத்திருக்க மாட்டார், இங்க நிறைய விஷயம் அவரை ஹைட் பண்ணியிருப்பார். தென்னிந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு பிஜேபி எம்எல்ஏ வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சி வேலாயுதம். நெட்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சி வேலாயுதம்னு அதில் போட்டிருக்கும். அதனுடைய பின்னணியை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, உங்களுடைய ராஜா சார், நாங்க சிவில் சார்லாம் நாங்கள் ஒரு தடவை இந்த வச்சிபுரம் கல்லூரிக்கு பேசுவதற்காக போயிருந்தோம். அப்போது அங்கு அந்த பகுதி மண்டைக்காடு பகவதி என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அதிலிருந்து ஒரு ஒரு முந்நூறு நானூறு மீட்டருக்குள்ள ஒரு கடற்கரை இருக்கிறது. அங்கே பரதவர்கள், இங்கே இந்து நாடார்கள் வாழ்கின்ற பகுதி மண்டைக்காடு பகவதி அம்மன். இப்போ என்னன்னா, மிக முக்கியமா அந்த அதுல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொய்யான செய்தி ஒரு முறை அங்கே பரப்பப்படுகிறது. அந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் திருவிழா நடந்து கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு பொய்யான தகவல் பரப்பப்படுகிறது. கிறிஸ்தவ பரதவர்கள் இந்து பெண்களை கேலி செய்கிறார்கள் என்கிற ஒரு தகவல். பலரும் பலர் காணாமல் போய் இறந்து மிகப்பெரிய ஒரு கலவரம் எல்லாம் உருவாகி முடிஞ்சதுக்கு பிறகு அந்த தகவல் பொய் என்று. ஆனால் அந்த தகவல் கொடுத்த ஒரு பாதிப்பு என்பது மிகப்பெரிய பாதிப்பு. இப்போ இந்த மாதிரியான பொய் தகவல்கள் இப்போது பார்த்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்புகள்ல நிறைய நூறு தகவல் வருதுன்னா தொண்ணூற்றுக்கு மேற்பட்ட தகவல்கள் பொய் தகவல்களா வருது. அது மிகப்பெரிய ஒரு அரசியல் அந்த தகவலுக்குள்ள இருக்கு. நீங்க நிறைய இப்போ இப்போ நீங்க அப்ளை பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஏஐ வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. யாருடைய தலையும் யாருடைய உடம்பையும் பொருத்தலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்ததுக்கு பிறகு நீங்க எந்த தகவலையும் நம்ப முடியல. இப்ப சில உண்மை தகவல்களும் வருகின்றன. வெப்சைட் இப்ப கூட வீடியோஸ் எல்லாம் நிறைய லீக் ஆச்சு. நிறைய அமெரிக்க தலைவர், நம்முடைய நாட்டு பிரதமர் வந்து எல்லாரும் அதுல மாட்டியிருந்தாங்க. ஆனா ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க, அதுல காட்டப்படுகிற வீடியோ எல்லாமே ஏஐ அப்படின்ட்டாங்க. அப்போ யாரை காப்பாற்றுறதுக்காக இந்த ஏஐ பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? எந்த தகவல் வர்றதுக்கு முன்பு இப்படி ஒரு சமீபத்தில் ஒரு ஒரு ஆண்டாக இரண்டு ஆண்டுகளாக அந்த ஏஐ தொழில்நுட்ப தகவல்கள் எப்படி யாரை காப்பாற்றுறதுக்காக அது இப்போ பயன்படுகிறது அப்படின்னு எந்த தகவலையும் இப்ப யாரும் நம்ப முடியாத மாதிரி ஒரு எதை எதேச்சதிகாரம் பாசிச ஆட்சி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பழைய காலத்திலிருந்து இருக்கக்கூடிய வரலாறு அது தன்னுடைய அரசியலில் பொய் தகவல்களை அதிகமாக மக்கள்கிட்ட பரப்பும். அது அவங்க நம்பணும் இல்லை, அதுல நம்பக்கூடிய ஒரு ஐம்பது பேர் போதும் அவங்களுக்கு. இன்னொரு பத்து பேர் படிச்சவன் அதை புரிஞ்சுக்குவான், ஆனா அது அதனால பிரயோஜனம் இல்லை. ஆனா அதை நம்புறவன் இருக்கிறான் இல்லையா, அவன் அதை அப்படியே கொண்டு போயிட்டே இருப்பான். இப்படி இதுதான் அரசியலில் தேவை, அவர்களுக்கு தேவைப்படுகிற விஷயம். அந்த பொய் செய்தியை பரப்புதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சின்ன தகவல் மூலமா அதுக்கு பின்னாடி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா இவ்வளவு பெரிய விஷயத்தை அதுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சிருக்கு. இன்னும் அதுக்கு நிறைய போனா நீங்க அப்ப எண்பத்தி ரெண்டுல இருந்த கலவரம் எப்படி மக்களுக்கு ஒரு ஒரு மதம் சார்ந்த ஒரு வெறியை ஏற்படுத்தியிருக்க வேண்டும், அங்கே ஒரு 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 வேறு சிந்தனையை இங்க கொடுத்திருக்க வேண்டும். அதனுடைய பாதிப்பு நீங்க பொன் ராதாகிருஷ்ணனுடைய வெற்றி வரைக்கும் கூட அது தொடர்வதை நம்ம பார்க்க முடியும். இன்றும் ஒரு மிகப்பெரிய ஒரு டஃபை கொடுக்கக்கூடிய ஒரு இன்றைக்கும் நாகர்கோவில அதே கட்சி சார்ந்த எம்எல்ஏக்கள் தொடர்ந்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் இல்லாமல் அங்கே வெற்றி பெறுவதற்கான ஒரு பின்னணியை பின்னணி அரசியலை அதில் நம்ம வந்து அழகா பார்த்துட முடியும். இந்த விஷயத்துக்கு இந்த கலவரங்கள் பொய் செய்திகள் மூலமாக இருக்கிறது. அதோடு அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா இன்னொரு முதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அல்லது உலக அளவில் கூட அப்படின்னு ஒரு இடத்துல போட்டிருந்தது. இந்தியாவிலேயே ஏன்னா சுதந்திர போராட்ட காலகட்டங்கள் அதை தாண்டி வரும்போது சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியா முழுக்க எங்க பார்த்தாலும் காங்கிரஸ் மட்டும் தான் ஆட்சியில் இருக்கு. ஏன்னா மக்கள் காங்கிரஸ் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயம் கொண்டிருக்கிறாங்க. காங்கிரஸ்ல யார் இருந்தாலும் ஜெயிப்பாங்க. ஒரு கழுதையை காங்கிரஸ் கட்சியில் நிப்பாட்டி இவர் தான் இன்னைக்கு நம்ம வேட்பாளர் சொன்னா அப்ப ஜெயிக்கக்கூடிய மாதிரியான ஒரு காலகட்டம் அந்த காலத்துல இருந்துச்சு சுதந்திரத்துக்கு பின்பு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மீது காங்கிரஸ் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு வச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே நமது அண்டை மாநிலமான கேரளா, அதுவும் குறிப்பா இங்க நம்மளுடைய எழுத்தாளர் எழுத்தாளருடைய எழுத்தாளருக்கு மிக அருகில் ஒரு ஏறக்குறைய ஒரு பத்து கிலோமீட்டர் போனாருன்னா அவர் கேரளாவில் இருப்பார். ஏன்னா அவர் நம்முடைய தமிழகவர்களுடைய ஊர் வந்து கேரளாவில் தான் இருந்துச்சு. அது அந்த அரசியல் பிறகு சொல்றேன். அப்போ அந்த கேரளாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் முறையாக மா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஆட்சிக்கு வராங்க. இப்போ வரைக்கும் அது நீங்க மாறி மாறி பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி தொடர்றதை நீங்க பார்க்க முடியும். ஏன்னா அதோடு அங்க வந்து கல்வி, இந்தியாவிலேயே அதிக கல்வி பெறுகின்ற ஒரு மாநிலமாக அங்கே கேரளா இருப்பதையும், அதோடு அங்கே எப்படி அவங்க மார்க்சியம் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு ஆட்சி பொறுப்பிலே தொடர்ந்து வர முடிகிறது என்பதோடு நீங்கள் பொருத்தி பார்ப்பதென்றால் அப்ப அறிவு பொய் செய்தி என்கின்ற இரண்டு விஷயத்தையும் அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதோடு அந்த வரலாறுல அவர் சொல்லக்கூடிய விஷயம், அந்த காலத்தில் உள்ள கிராமங்கள் ஒரே ஊருக்குள்ள கிறிஸ்தவ கோயில் இருக்கும். இப்பவும் நீங்க அதிகபட்சமா கிறிஸ்தவமும் இந்து மக்களும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக நீங்க அதிகமா இருக்கக்கூடியது நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் நீங்க பார்க்க முடியும் இன்னைக்கு. அங்க அவர் சொல்லியிருக்கிறாரு, கிறிஸ்தவ கோயில் இருந்தது.
இஸ்லாம் இஸ்லாம் அங்கே இருந்தது, தர்கா இருக்குது. அதோடு இந்து கோயில்கள்ல சிறு தெய்வம் இருக்குது, அதோடு சாஸ்தா கோயில்களும் இருக்கு. இங்கே சாஸ்தா கோயில்கள் என்பது அந்த காலத்துல அந்த நம்பூதிரிகள் மட்டும் வழிபடுகின்ற ஒரு கோயிலாக அங்கே அந்த சிறு தெய்வம் சாஸ்தா இதை ஒரு குரூப் பொழுது அங்க ஒரு குரூப் கொண்டதை நம்ம பார்க்க முடியும். இப்படி அந்த ஒரு ஒரு பெரிய ஒற்றுமை இருந்த ஒரு காலகட்டம். ஆனால் தற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய இளைஞர்கள் தீவிரவாதிகள் என்று சிலர் பிடிக்கப்படுவதையும் இந்த மாதிரி கட்சிகளெல்லாம் ஆட்சிக்கு வருவதையும் நம்ம வந்து அங்க ஒரு பெரிய வேறுபாடாக அங்கே இருக்கிறத பார்க்க முடியும். அடுத்து காலையில ரெண்டு பேருமே சுட்டி காமிச்சின ஒரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அவருடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை அவர் சுட்டி காட்டுறார். கல்வி எந்த மாதிரியான அரசியலில் இருந்தது அப்படின்னு. நூறு பேர் நூறு பேர் எக்ஸாம் எழுதுறாங்க, ஆறு பேர் பாஸ் பண்றாங்க, ஆறு பேர்ல இவரும் ஒரு ஒருத்தர் அப்படின்னு காலையில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அதுக்கு உள்ள இருந்த அரசியல் என்ன, அதோடு சேர்ந்து நீங்க ஐயாவுடைய வார்த்தையில வந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். கல்வி யார் கையில் இருந்தது? அப்போ ஒரு மிக முக்கியமான கலெக்டர், அம்பாசிடர், ஒரு தலைமைச் செயலக பதவிகள், மிகப்பெரிய அதிகாரமிக்க பதவிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டுமே செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் வந்து அங்க இருந்தது. அதுல தேவைப்படாத ஆட்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்துட்டோம், அவன் பாஸ் ஆகி வந்துட்டான் அப்படின்னா அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலா மாறிடும். இப்ப அந்த சிக்கல் ஓடிட்டு இருக்கு. அதனாலதான் இப்போ மீண்டும் நீங்க ஐந்தாம் வகுப்புக்கு ஒரு அரசு தேர்வு வைக்கணும், எட்டாம் வகுப்புக்கு அரசு தேர்வு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கல்வி மீது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை இப்போதுள்ள மத்திய அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கல்வியும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அதை அங்கே செலுத்துவதை நீங்க கவனிக்கணும். இதுதான் நீங்க ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய விஷயம். அப்ப ஏன் அப்ப கலெக்டரா நீங்க பள்ளி, நான் என்னுடைய கல்லூரி மாணவர்களுக்கு சொல்லுவேன் நிறைய பேருக்கு, இப்ப நாங்க படிச்ச காலத்துல ஐஏஎஸ் அப்படின்னா ஐஏஎஸ் கிட்ட போக முடியாது, அதெல்லாம் பயம். ஏன்னா இந்த பயத்தை எவன் ஏற்படுத்தினானே தெரியல. ஆனா சிலபஸ் எடுத்து பார்த்தா தமிழ் படிச்சவன் கலெக்டர் ஆயிட முடியும். நிறைய பேருக்கு இது தெரியல. பிஏ முடிச்சிட்டேன்னா கலெக்டர் ஆயிட முடியும், உன் பாடத்துல எழுத முடியும். உன் மேஜர் பாடத்துல ப்ரிலிமினரி மட்டும் பாஸ் பண்ணிட்டேன்னா மெயின் எக்ஸாம்ல தமிழ் எடுத்தா பாஸ் பண்ணிடலாம். குறுந்தொகையில முதல் இருபத்தஞ்சு பாட்டு பாடமா இருக்கு. திருக்குறள்ல ஒரு அறுபது அறுபத்தஞ்சு அதிகாரங்கள் பாடமா இருக்கு. சிலப்பதிகாரத்துல ஒரே ஒரு காண்டம் பாடமா இருக்கு. இந்த சிலபஸ் கூட நம்ம தெரியாம எத்தனை பேர் முடிச்சிருந்தாங்க. ஏன்னா ஐஏஎஸ் ஒண்ணு இருக்கு, இப்படி ஒரு சிலபஸ் இருக்கு, இவ்வளவு எளிமையா நம்மளும் பாஸ் பண்ணிட முடியும். இதை கூடுதலா ஒரு வரலாறு பாடங்களையும் நம்ம கூடுதலா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பாஸ் பண்ணிட முடியும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம ட்ரை பண்ணோம்னா பாஸ் பண்ணிட முடியுங்கிற அந்த உத்வேகத்தை கொடுப்பதற்கு பதிலாக ஐஏஎஸ் அவன் ஆயிரக்கணக்கான எழுதும், லட்சக்கணக்கான எழுதும், அதெல்லாம் பாஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை யார் கட்டமைக்கிறார்கள்? அதோடு சேர்ந்து இந்த அஞ்சாவுக்கும் எட்டாவுக்கும் ஏன் அரசு தேர்வு வச்சு இந்த தேர்வு மேல பயத்தை சிறு சிறு குழந்தையிலே ஸ்கூலு பாடம்னா என்னன்னே தெரியாத ஒரு பச்சை பிள்ளைங்களுக்கு போய் நீங்க ஒரு இப்படி ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு அரசியலை நாம் நிறைய யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க அதுக்கு நீங்க ஒரு மூணு பேருடைய மூணு பேர் சொன்ன அந்த வார்த்தைகளை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் அப்ப கல்வி யாருடைய கண்ட்ரோல்ல இருக்குது, இருக்க வைக்கிறாங்க, இருக்கணும்னு நினைக்கிறாங்க, ஏன் அப்படி வைக்கிறாங்க, ஏன்னா உயர் பதவிகள் எல்லாம் யாருக்கு சென்றடைய வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை நீங்கள் சொந்தமா சிந்திச்சு பார்க்க வேண்டியது. அது கல்வி அரசியல் நம்ம பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய காலத்துல அவர் சின்ன பையனா இருக்கும்போது நேரு பிரதமராக இருந்திருக்கிறார். அவர் அவருடைய ஊருக்கு இவர் இவங்கெல்லாம் ரோட்டு ஓரத்தில் ரொம்ப நேரமா காத்திருக்காங்க. இப்போ வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ நேரு வந்திருக்கிறாரு. என்னன்னு பார்த்தா அங்க பேச்சுப்பாறை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. எனக்கு தெரியும். ஏன்னா என்னன்னா கூட்டத்தோட சொல்லிடுவோம். ஒரு தடவை எங்க சயின்ஸ் வாத்தியார் ஞானப்பால் ஒருத்தர் எல்லாரும் உட்காரு, நீ மட்டும் இந்த பாட்டு பாடலங்க, அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டு இருந்தேன். சரி உட்கார் அப்படின்ட்டாங்க. அவ்வளவு ஒரு திட்டமும் திட்டமும் இல்லை. இந்த மாஸ் கல்ச்சர் எனக்கு தோணுச்சு. ஏன்னா கூட்டத்தோடு கோவிந்தா போடுகின்ற அந்த மாஸ் கல்ச்சர் மனநிலையில் தள்ளாடும் தமிழகம். தள்ளாடும் தான் நீங்க அங்க தண்ணி அடிக்கிறாங்கிறத நீங்க பிராக்கெட்ல கொடுத்துக்கணும். எல்லாத்தையும் அவர் சொல்ல மாட்டாங்க, நம்ம புரிஞ்சுக்கணும். தள்ளாடும் ஏன் தள்ளாடுது? அறிவு.